நடிகை பானுப்ரியா வீட்டில் வேலை செய்யும் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் 1.5 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் நகைகளை திருடிவிட்டு பொய் புகார் கூறுவதாக Bhanupriya விளக்கம் அளித்துள்ளார். பானுப்பிரியாவின் வீட்டில் வேலை பார்த்து வரும் ஆந்திராவைச் சேர்ந்த 14 வயது சிறுமிக்கு முறையாக ஊதியம் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் பானுப்பிரியாவின் அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அந்த சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததோடு அடித்து துன்புறுத்தியதாகவும் புகார் கூறப்பட்டுள்ளது. எனவே தனது மகளை மீட்டுத் தரக்கோரி சிறுமியின் தாயார் பிரபாவதி ஆந்திர போலீசில் புகார் அளித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து பேசிய Bhanupriya 1.5 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் நகைகள், ஐபேட் உள்ளிட்டவற்றை வேலை செய்து வந்த சிறுமி திருடியதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதனை அறிந்து திருடிய பொருட்களை திரும்ப ஒப்படைக்க வலியுறுத்தியதாகவும் கூறியுள்ளார். அத்துடன் இதுகுறித்து அவரது தாயாருக்கு தகவல் கொடுத்த நிலையில் தங்கள் குடும்பத்தினர் மீது வீண்பழி சுமத்துவதாக Bhanupriya தெரிவித்துள்ளார்.
அந்த பொண்ணுக்கு 17 வயசு, 14 வயசு தான் என் பொண்ணுக்கு. இப்படி சைல்டு அப்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தப்பாக அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது நியூஸ்லெல்லாம் வந்ததும் நான் உடனே நான் சொல்லணும் இல்லைங்களா, நாங்கள் என்ன இந்த மாதிரி பழி இது வரைக்கும் நானும் 35 இயர்ஸாக இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், எப்போவும் எந்த இதுவும் வந்ததில்லை.
நான் கேள்வி.
So I want to talk about that.
சேலரிலாம் நம்ம முறைப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்ருக்கோங்க, எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்ருக்கோம்.
கரெக்டாக.
இதனிடையே சிறுமியின் தாயார் பிரபாவதி அளித்த புகாரின் பேரில் ஆந்திர மாநிலம் சாமலார்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மாதம் 10,000 ரூபாய் ஊதியம் தருவதாக கூறி தனது மகளை வேலைக்கு அமர்த்தியதாக கூறியுள்ளார். ஆனால் 18 மாதங்களாக ஊதியம் கொடுக்காததுடன் இதுகுறித்து கேட்டதற்கு தன்னை மிரட்டி துரத்திவிட்டதாக தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து பானுப்பிரியாவிடம் ஆந்திர போலீசார் விசாரணை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளனர்.